இங்கே ஒரு தீவுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் தனியாக நின்றுட்டு இருக்கு. ஆளுங்க எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜோடியாக குளிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த மெமரியை நம்ம மறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு செல்ஃபி எடுக்க கேமரா எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் திடீர்னு அவளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு துடுப்பு மாதிரி போகுது. என்னடா இது சுறாவான்னு சொல்லிட்டு அவ கத்த ஆரம்பிக்கிறா. இவன் திரும்பி பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லை. இல்லை கண்டிப்பாக இங்கே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு திரும்பி போகலாம் வாங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா பின்னாடியும் அந்த வந்து துடுப்பு தெரியுது. அப்போ அவங்கள தான் சுத்து போட்டுட்டு இருக்குன்னு தெரிஞ்சோடனே அங்கேருந்து பொறுமையாக நீந்தி போக ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக போட் கிட்ட வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவன் ஏறிடுறான். ஆனால் திரும்பி பார்த்தா அவன் காதலனை காணோம், ரத்தம் மட்டும்தான் இருக்கு. என்னன்னு பார்த்தா சுறா அடிச்சிருச்சு. ஆள் அவுட்டான்னு பார்த்தா டக்குன்னு ஏறிடுறான். உடனே இறங்கி போய் காப்பாற்றலான்னு வரும்போது அவன் ஏய் வந்துடாத அப்படின்னு சொல்லி நிற்க சொல்றான். என்னன்னு பார்த்தா டக்குன்னு அந்த சுறா மீன் அவனை இழுத்துட்டு உள்ள போயிடுது. இதை பார்த்துட்டு பயத்துல சரி இங்கிருந்து நம்ம தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு போட்டில் ஏறும்போது அவன் கெட்ட நேரம் கையில இருந்து அப்படியே பாய் மரம் பார்த்தீங்கன்னா அவன் மூஞ்சி மேலே வந்து ஒரு அடி அடிக்குது. அப்படியே மயக்கம் போட்டு தண்ணியில விழுந்துடுறான். இதோட ஒரு 3 பேர் பார்த்தீங்கன்னா சீ பிளேனை வச்சு ஒரு டூரிஸ்ட் கம்பெனி நடத்துறாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக புக்கிங் பண்ணியிருக்காங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு அவங்க வேலை செய்கிறவன் விஷ் பண்ணிட்டு அவளை பார்த்து வலிக்கிறான். இதை பார்த்தேன்னா ஹஸ்பண்டுக்கு ஆரம்பத்தில் பிடிக்கல. சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டில் ஏறி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த கரெக்டாக அந்த சொன்ன இடம் பார்த்தீங்கன்னா ஒரு தீவு தான். இந்த தீவு வேறு எதுவும் இல்லை, நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் ஜோடி ஒரு சுறாமி நடிச்சது போச்சு அந்த தீவு தான். வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த தீவுக்கு தான் ஏன் வரணும்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்போ தான் சொல்கிறாங்க, என் தாத்தா இந்த இடத்துக்கு வந்திருந்தாரு ஒரு சோல்ஜராக இருந்த போது. அப்போ ஃப்ரெண்ட்ஸோட எல்லாருமே இங்கே இறந்துட்டாங்க, ஆனால் இவர் மட்டும் தப்பிச்சிட்டாரு சொல்லிட்டு அவரோட ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. இவரோட கடைசி ஆசையை பார்த்தீங்கன்னா இங்கே இறந்ததுக்கு அப்புறம் என்னோட ஆஸ்தியை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கரைக்கணும், என் நண்பர்களோட ஆன்மாவோட நானும் இங்கே இருப்பேன்னு சொல்லிட்டு தான் அவர் கடைசி ஆசைன்றதை சொல்லிட்டு இந்த இடத்துக்கு கரைக்க வந்திருக்காங்க. சரி அவங்க அந்த வேலையை பார்க்கட்டும், நம்ம இந்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க ஜோடியாக கிளம்பி வரும்போது அந்த சமயத்தில் தூரத்தில் தண்ணியில் ஏதோ தெரியுதுன்னு பார்க்குறாங்க. பார்த்தா அது டால்ஃபின்ங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு கத்துற சத்தம் கேட்குது. என்னடான்னு போய் பார்த்தா அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கா, எதையோ பார்த்து பயந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே போய் பாருங்க என்னன்றது அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு டெட் பாடி கிடக்குது. அந்த டெட் பாடி பார்த்தீங்கன்னா பாதி துண்டா கிடக்குது. அப்பதான் இவன் தொடையில ஒரு தழும்பு இருக்கு. என்னன்னா இவனையும் சுறாமீன் அடிச்சு இழுத்துட்டு போயிருக்கு, இதனால தப்பிச்சிருக்கான் ஒரு தடவை. அப்போ பாக்கெட்ல ஏதோ இருக்கேன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா ஒரு செல்ஃபோன் ஆன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அந்த பொண்ணோட ஃபோட்டோவே இருக்கு. ஸோ இந்த பொண்ணு இருக்கான்னா கண்டிப்பாக இவ போட்டும் இருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கணும், நம்ம அவளை தேடி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்களும் சீ பிளேன் எடுத்து கிளம்புறாங்க. அப்போ கடலை செக் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஏதோ இருக்குன்னு சொல்லி சொல்கிறான். சரி பார்த்தா அங்கே போட்டு உடஞ்சி கவுந்து கிடக்குது. எப்படி இதுக்குள்ளே இருப்பாளா இல்லையான்றதே டவுட்டு தான். சரி இருந்தாலும் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு கூட அந்த பென்னி பார்த்தீங்கன்னா கிளம்புறான் தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கு. பொறுமையாக உள்ளே போயிட்டு செக் பண்ணலான்னு போய் பார்க்கும்போது எல்லாமே இருட்டாக இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தா பின்னாடி ஏதோ ஒன்று போகிற மாதிரியே அவனுக்கு பயமாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த இடத்துல பாதி கடிச்சு சுறாமீன் தூக்கி போட்ட டெட் பாடி மட்டும் இருக்குது அந்த பொண்ணோடது. பார்த்து பயத்தில் அலறிட்டு நேராக பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துடுறான். இவன் பயத்தில் நேராக வரதை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏதோ ஒன்று கடிச்சு அவளை பாதியாக தூக்கி போட்டிருக்கு, நம்ம இங்கேருந்து உடனே கிளம்பணும்னு சொல்லிட்டு ஃப்ளைட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நங்கூரத்தை கழட்டணும்னு சொல்லிட்டு அந்த பிளேனோட நங்கூரத்தை எடுத்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் தண்ணியில் பார்த்தீங்கன்னா துடுப்பு தெரியுது. இதை பார்த்துட்டு கத்த ஆரம்பிக்கிறான் சுறாமின்னு சொல்லிட்டு.
அவங்க யோசிக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த சுறா மீன் நேராக வந்து அவங்க சீப்ளைனை கடிச்சு அப்படியே உடச்சி போட்டுடுது. சுறா மீன் கப்பலை கவுத்து போட்ட மாதிரி அந்த ஃப்ளைட்டை கவுத்து போட்டுடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே இருக்க சேஃப்டி போட் எடுத்துட்டு இங்கே தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு கிளம்பலாம்னு நினைக்கிற அந்த சமயத்தில் தூரத்துல இருந்து பார்க்குறாங்க அவங்க ஃப்ளைட் உள்ள தண்ணிக்குள்ளே போயிட்டே இருக்கிறத. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை, துடுப்பு போட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து துடுப்பு போட்டு போயிட்டே இருக்காங்க. அவ்வளோ தூரத்துக்கு கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு போட்டுட்டு போயிட்டே இருக்கும்போது அப்போ தான் நமக்கு காமிக்கிறாங்க, அமைதியான கடல் மேலே இருக்க கீழே ஒரு அரக்கன் நீந்திக்கிட்டே ஃபாலோ பண்ணுறான். மேலே இவங்க துடுப்பு போட்டு பொறுமையாக போகும்போது திடீர்னு ஏதோ ஒன்று போட் அடிக்குது. பார்த்தா அந்த சுறாமீன் தான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இவன் தண்ணியை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான் அந்த சுறாமீனை பயன்படுத்த. டே அது சுறாமீன் இல்லடா மடையா, அது டால்ஃபின், நல்லா பாருன்னு சொல்கிறேன். அப்போ தான் தெரியுது அது டால்ஃபின்ஸுங்க வந்திருக்கு. சரி இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போடலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. பகல் போய் ராத்திரி ஆகிடுது. இவங்களும் பார்த்தீங்கன்னா துடுப்பு போட்டு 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 களைச்சி போயிட்டு ராத்திரி நேரத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா தூங்க ஆரம்பிக்கிறா. இவ்வளோ மெய் மறந்து நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இடி இடிக்கிற சத்தம் கேட்குது. இந்த இடி இடிக்கிற சத்தம் கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா அப்போ தான் கண்ணு முழிச்சு பார்க்குறான், கையில் எதையோ காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடும் போது தெரியுது துடுப்பை தண்ணியில் போட்டுட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறான். இதை கேட்டு எல்லாருமே கடுப்பாயிடுறானுங்க, என்ன துடுப்பை போட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட் லைட்டை போட்டு தேடி பார்க்கும்போது தான் தூரத்தில் துடுப்பு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் தண்ணிக்குள்ளே போனால் சாவு நிச்சயம்னு சொல்லிட்டு அவனுக்கு கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. ஸோ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவனோட ஒய்ஃப் என்ன பண்ணான்னா டக்குன்னு யார் பேச்சையும் கேட்காம தண்ணிக்குள்ளே இறங்கிடுறான். எனக்கு எதுவும் ஆகாது பொறுமையாக இறங்குன்னு சொல்லிட்டு பொறுமையாக தண்ணிக்குள்ளே நீந்தி நீந்தி போயிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த துடுப்பி எடுத்துடுறான். எடுத்துகிட்டு திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா சுறா மீன் அப்படியே சைலண்டாக பின்னாடி வரும். இதை பார்த்துட்டு சுற்றி இருக்க எல்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க, வேகமாக வான்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக அவன் நேராக போட்டுக்கிட்ட வந்துடுறா. கரெக்டாக அந்த சுறா மீனும் கிட்ட வந்துட்டு அது எதுவும் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமையாக திரும்பி போகுது. சரி துடுப்பை போட்டு நம்ம கரைக்கு போகலாம்னு சொல்லிட்டு இவங்களும் போயிட்டே இருக்கும்போது அந்த சமயத்தில் குளிருதுன்னு சொல்லிட்டு நார்மல் ட்ரெஸ்ஸை கட்டிட்டு ஸ்விம் சூட் எடுத்து மாட்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அந்த பொண்ணு ஸ்விம் சூட்டை போகிறத பார்த்துட்டே இருப்பான் இவன் சைடில் பெனி. ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிட்ட போவான். ஆனால் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நீ எங்கடா போகிறேன்னு சொல்ல, நான் ஹெல்ப் பண்ண தான்டா முயற்சி பண்ணேன்னு, அதுதான் புருஷன்காரனா இருக்க, நீ என்னடா குறுக்க வரேன்னு சொல்லிட்டு அவன் கையிலேயே ஒரு அடியை போட்டு நேராக தண்ணியிலையும் தள்ளி விட்டுறான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கை வேற உடஞ்ச மாதிரி இருக்கா, ஒத்த கையை வச்சு பொறுமையாக நீந்தி நீந்தி வந்துக்கிட்டு இருக்கான். ஒரு வழியாக கிட்ட வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இவங்க கையை கொடுத்து தூக்கலாம்னு நினைக்கும் போது அப்படியே உடஞ்சி போயிடுறான். என்னடான்னு பார்த்தா சுறா மீன் அவன் கையை காலை கவிச்சு ஒரே இல்லை இழுத்துட்டு போயிட்டு தண்ணிக்குள்ளேயே வச்சு அவன் சோழியை முடிச்சு விட்டுருது. இதுக்கடுத்து எதுவும் பண்ண முடியாது நம்மளாலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து திரும்பி கிளம்பி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு சுறாமீன் வந்து அவங்க ராஃப்ட்டை தூக்கி வீசிடுது. பார்த்தா தண்ணிக்குள்ளே இருந்து ஒவ்வொருத்தனும் அப்படியே மரண பயத்தில் திரும்பி அந்த ராஃப்ட்ல ஏற ஆரம்பிக்கிறாங்க. இந்த சைனாக்காரன் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்தில் போய் விழுந்திருப்பான். எப்படியாவது நீந்தி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆனால் சுறாமீன் அதுக்குள்ள அங்கே வந்து அவனை சுத்து போட ஆரம்பிச்சிருச்சு. எப்படியாவது பொறுமையாக தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீந்தி வந்துகிட்டே இருக்கும்போது அப்படியே சுறாமீன் அவனை பிடிச்சி தண்ணிக்குள்ளே இழுத்துட்டு போயிடுது. கண்ணு முன்னாடியே புருஷன் செத்ததை பார்த்துட்டு அவன் கதை எழுதுகிட்டு இருப்பா. அந்த சமயம் தான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. தண்ணிக்குள்ளே சுறா இழுத்துட்டு போன அவன் புருஷன் திடீர்னு மேலே எழுதி வச்சு வந்துடுறான். அவனை எப்படியாவது கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு நினைக்கும் போது திடீர்னு பார்த்தா சுறாமீன் திரும்பி அவனை வந்து பிடிச்சி இழுத்துட்டு போயிடுது. கொஞ்ச நேரத்துல காப்பாற்றலான்ற மாதிரியே தான் நமக்கு தோணிருக்கும். அடுத்த நாளே ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் தாத்தாவோட அஸ்தியை கொண்டு வந்திருப்பா இல்லையா, அதை கொண்டு போய் கடல்ல கொட்டுறா. இவங்களே இன்னும் கொஞ்ச நேரத்தில் அஸ்தி ஆயிடுவாங்கன்ற மாதிரி தான் நமக்கு காமிப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஏதோ ஒன்று தெரியுது. என்னன்னு பார்த்தா சுறா மீனோட துடுப்பு அவங்களை நோக்கி நேராக வந்துகிட்டு இருக்கு. எப்படியாவது அந்த சுறாவை அடிச்சிடலான்னு பார்த்தா இந்த பக்கம் ஒரு துடுப்பு வருது. ஏன்னா மாறி மாறி தெரியுதுன்னு பார்த்தா தான் தெரியுது, இங்கே வந்திருக்கிறது ஒரு சுறா இல்லை, மொத்தம் 2 சுறா அவங்க சுற்று போட்டுட்டு இருக்கு இவ்வளோ நேரமாக. அதனால தான் அதுங்க அடிக்கடி வந்து சாப்பிட்டு போகுது இவனுங்களை பசி எடுத்து எடுத்து. ஸோ இப்போ 2 சுறா கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருந்து ஒரு சுறா மீன் நேராக அவங்களை கடிக்கிறதுக்கு வரும். இவ கத்துன கத்துக்கு பக்கத்துல இருந்தவன் ஜம்ப் பண்ணிடுவான் பயத்துல தண்ணிக்குள்ள. இருந்தாலும் அடுத்த பலி இவன் தான்டான்னு நினைக்கிறதுக்குள்ள அவ டக்குன்னு மேலே ஏறி வந்துடுறா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த போட்டே ஓட்ட வந்துடுது, தண்ணி உள்ள நிரம்ப ஆரம்பிக்குது. இப்போ என்ன பண்ணுறது, கடைசியாக நம்மளும் சாக போறோம்னு நினைக்கும் போது தூரத்தில் ஏதோ ஒன்று தெரியுது அவளுக்கு. என்னன்னு உத்து பார்த்தா அங்கே ஒரு தீவே தெரியுது. எப்படியோ கடைக்கிட்ட வந்துட்டோம்டா சாமி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ எப்படி அங்கே போகிறது, சரி கையை காலை வச்சு துடுப்பா போட்டால் தான் நம்ம இங்கேருந்து கிளம்ப முடியும்னு சொல்லிட்டு கையை துடுப்பாக்கிட்டு அப்படியே யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்காங்க. அப்போ இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு எதிர்பார்க்காத விஷயம் நடக்க போகுது. என்னன்னு பார்த்தா சுறா மீன் அவங்கள நோக்கி வேகமாக வருது. அது ஒன்றுக்கு இப்போ 2 சுறா மீன். இப்போ இந்த ரெண்டுத்துக்கிட்ட வந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுக்கு தான் ஒரு பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்க பொருள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. ஒரு கத்தி இருக்குது, அதோட பேக்ல ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க ஃபிளார் கன் இருக்குது. இப்போ இவங்களோட பிளான் என்னன்னா அந்த சைனாக்கார பொண்ணு ஃபர்ஸ்ட் தண்ணியில் இறக்கி தப்பிக்க விடணும், நம்ம 2 பேர் இருந்த சண்டை போட்டு சாவடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேர் தண்ணிக்குள்ளே இறங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தங்க மாற்றி ஒருத்தங்க. இவங்க இறங்கின அடுத்த செகண்ட் அந்த பொண்ணு நீந்தி கரையோரமாக போக ஆரம்பிக்கிறா. இவங்க நேராக தண்ணி கடியில் போயிட்டு சுறா மீனுக்காக வெயிட் பண்ணும்போது அதுவும் இருட்டுல இருந்து நேராக ஒன்று வருது. இப்போ ஒரு சுறா மீன் வரதை பார்த்தோன்னே கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபிளார் கன்னால அது வாய் திறக்கும் போது ஷூட் பண்ணிடுறா. நேராக ஃபிளார் உள்ளே போயிட்டு எரிய ஆரம்பிக்கும். அது வலி தாங்க முடியாமல் இருக்க அந்த சமயத்தை பயன்படுத்தி அவன் என்ன பண்ணுறான்னா கத்தி எடுத்து அது மண்டை மேலே பார்த்தீங்கன்னா சதக்கு சதக்குன்னு இறக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரத்தில் ஒரு சுறா மீன் பார்த்தீங்கன்னா அவுட்டு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சைனா பொண்ணு நேராக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த உடஞ்சி போன இரும்பு போட்டு மேலே ஏறிடுறா. ஒரு வழியாக கரை சேர்ந்துட்ட மாதிரி. இப்போ அடுத்த சுறா மீன் அவங்களை நோக்கி ரொம்ப ஆக்ரோஷமாக வர ஆரம்பிக்குது. இது எப்படியாவது நம்ம சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு இவங்க 2 பேர் பேசிட்டு இருக்கும்போது, இங்கே பாருமா நீ கன்சீவாக இருக்க, இதை நானே பார்த்துக்கிறேன்ற மாதிரி அவன் சொல்லிட்டு அவளை தள்ளி விட்டுட்டு அவன் மட்டும் அதை எதிர்கொள்ள போகிறான். அது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சுறாமீனை விட இன்னுமே பயங்கரமாக இருக்குது. கரெக்டாக கிட்டே நெருங்கும் போது அவங்க ஃபிளார் கன்னை வச்சு ஷூட் பண்ணுறான். ஆனால் அது ஜஸ்ட் மிஸ்ல மிஸ் ஆகி இவனை கடிச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா தண்ணி கடியில் இழுத்துட்டு போய் கொடூரமாக சாவடிச்சிடுது. மேலே ஃபுல்லாக ரத்தத்தை பார்த்தோன்னா அவளுக்கு பயம், வந்தவனுக்கு செத்துட்டானுங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மட்டும் தண்ணிக்குள்ளே இருந்து வெளியில் வந்துடுறா. வந்தவொடனே அவளை கையை பிடிச்சி மேலே எப்படியாவது இழுத்து காப்பாற்றிடுறா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கரைக்கிட்டே இன்னும் போல. அந்த சமயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுறாமீன் அவங்க கிட்ட வந்து கடிக்க வரும்போது 2 பேருமே தண்ணிக்குள்ளே விழுந்துடுறாங்க. இப்போ யாரா சாக போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா 2 பேருமே ஒரு பக்கத்தில் பக்கத்தில் வந்துடுறாங்க. வந்துட்டு நீ கரைக்கு போ, நான் அதை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சைனாக்காரியை கரைக்கு அனுப்பிச்சிட்டு இவன் தண்ணி கடியில் போக ஆரம்பிக்கிறா. இவளை ஃபாலோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சுறா மீனும் வந்துடுது பொறுமையாக. திடீர்னு பார்த்தா அந்த சுறா மீனை காணும். என்னன்னு பார்த்தா அது சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து அட்டாக் பண்ண வரும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த உடஞ்சி போன இரும்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சுறா மீனோட மேலே விழுந்து லாக் பண்ணி விட்டுடுது. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவளோட ஆக்சிஜன் டேங்கும் பார்த்தீங்கன்னா கம்மியாக ஆரம்பிச்சிடுது. அதனால பார்த்தீங்கன்னா அவன் மயக்கமே போட்டுடுறான். கொஞ்சம் கொஞ்சமாக சுறாமீன் அவ கிட்ட நெருங்க ஆரம்பிக்கும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த பொண்ணு வந்து அவளை காப்பாற்றுறதுக்கு வந்துடுறா. வந்து அவளுக்கு நேரம் வந்து அவள் வாயில் இருக்க ஆக்சிஜனை அவளுக்கு கொஞ்சோண்டு கொடுத்து அவளை பார்த்தீங்கன்னா முழிக்க வர வச்சிடுறா.
அதுக்கப்புறம் அந்த சுறா மீனை எப்படியாவது சாவடிச்சிடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சுற்றி எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு கம்பி இருக்குது ஷார்ப்பாக, அதோட மண்டையை நோக்கி இருக்குது. ஸோ அது எப்படியாவது கீழே இறக்கணும்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு கம்பியை வச்சு இடி இடின்னு இடிக்கிறா. ஆனால் அந்த கம்பி இடிக்கும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சுறா மீனும் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்குது. வேற வழி இல்லை, எப்படியாவது அந்த கம்பியை உடச்சி வர வைக்கணும்னு சொல்லிட்டு அடிப்பா. ஆனால் கம்பி கீழே இறங்கல. அதை காலை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கம்பி இருக்கிற கட்டையை போட்டு மிதி மிதின்னு மிதிப்பா. கடைசியில் ஒரு மிதி மிதிக்கும் போது சுறா மீனும் கரெக்டாக வாயை திறந்து கிட்ட வரும். கரெக்டாக மண்டை மேலேயே சொருவி அந்த இடத்துல சுறா மீன் கொடூரமாக சாவுது. சுறா மீனை கொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அந்த கரைக்கு வந்து சேர்ந்து தப்பிக்கிறாங்க. இங்கே கதையும் முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டிடுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.